மாணிக்கவாசகப் பெருமான் அருளி செய்த திருவாசகத்தின் இரண்டாவது பகுதி கீர்த்தி திருஅகவல் 100வது அடியிலிருந்து பொருளை சிந்திக்க இருக்கின்றோம். மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமை ஆண்ட பரிசு அது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும். இறைவன் மந்திர மாமலையில், அதாவது மகேந்திர மலையின் தலைவனாக, அவன் எல்லையில்லாத பெருமை உடையவனாக, அருள் மேனி உடையவனாக, அந்த அருளினால் மலமில்லாத தன்மையினால் அடியார்களை ஆண்டு கொள்கின்றான். அத்தகைய இறைவனுடைய திருமேனியினுடைய அழகு என்ன? அண்ணலாகிய எம்முடைய தலைவன் அவன் ஆண்டு கொண்ட அந்த விதம்தான் என்ன, அழகுதான் என்ன? ஆற்றல் அது உடை. ஆற்றல் என்பது திருநீற்றினை குறிக்கின்றது. அந்த திருநீரானது மூ அடையாளமாக திருநீற்று கொடியினை நெற்றி, மார்பு, புயம் முதலிய இடங்களில் எடுப்பாக தோன்றும்படி இடையிட்டு தரித்து இறைவன் திருவுருவத்தினை அழகமர் திருமேனியினை நமக்கு காண்பிக்கின்றான், நம்மை தடுத்தாட்கொள்கின்றான். எதிலிருந்து? பாசமாகிய குற்றத்திலிருந்து நம்மை தடுத்தாட்கொள்கின்றான். அந்த குற்றம் இல்லாதவனாக, மலம் இல்லாதவனாக, அருள் திருமேனி மேனியோடு இருக்கும் அவனாலேயே அது முடியும். அத்தகைய இறைவன் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆறாக அருளியும். நம்முடைய குற்றத்தினை வேரோடு அறுத்து பேரின்ப அந்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அத்தகைய பேரின்பத்தை அடியவர்களுக்கு அருளுபவன் அவன் மாதிர்கூருடை மாப்பெரும் கருணையன். உமையம்மையை ஒரு பாகத்திலே கொண்டவன், மாப்பெரும் கருணையன், இடைவிடாது பேரருள் புரிந்து கொண்டே இருக்கின்றான். நாத பெரும்பறை நவின்று கரங்கவும் அழுக்கு அடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன். இடைவிடாது பேரருள் புரிகின்றான், அடியார்களை தடுத்தாட்கொள்கின்றான். அவர்களுடைய குற்றங்களை எப்படி களைகின்றான்? கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும். மூவிலை சூலத்தை கையில் வைத்திருக்கின்றான். அவன் நம்முடைய அழுக்காகிய அந்த மூன்று மலங்கள் அனாதியே உள்ளது, ஆணவம், கன்மம், மாயை. அதை இன்னும் தமிழில் சொல்ல வேண்டுமான் என்றால், அதாவது செந்தமிழ் பயன்பாடாக சொல்ல வேண்டுமென்றால் காசுப்பிள்ளை ஐயா இருள், வினை, மருள் என்ற இந்த மூவகை பாசங்களையும் வேறறுக்க வல்லது அவனுடைய கழுக்கடையாகிய மூ இலை சூலம். அதை பற்றி நம்முடைய மலங்களை, அனாதியே பொருந்தியுள்ள அந்த அழுக்குகளை அவன் அகற்றுகின்றான், வேரறுக்குகின்றான், நம்மை ஆண்டு கொள்கின்றான். நம்முடைய மாசு அறுபட்டால்தான் இறைவனுடைய பேரருளை நாம் சித்திக்க முடியும். அப்படிப்பட்டவன் உமையை ஒரு பாகமாக கொண்டுள்ளவன், சக்தியை பொருந்தி நிற்பவன். நாத பெரும்பறை நவின்று கரங்கவும், நாத தத்துவமானது அந்த பெரும் பறையானது இடைவிடாது ஒலித்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாசனா மலங்களெல்லாம் நம்மை தாக்காத அன்பர்களை தடுத்தாட்கொள்கின்றான். எப்படி நாம் வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது அந்த நாத ஒலியை எழுப்பும் அந்த மணியை நாம் ஒலிக்கின்றோம் அல்லவா? அப்பொழுது பெரியவர்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள்? சுற்றியுள்ள வேண்டாத எந்த ஒரு ஒலிகளும் நமக்கு கேட்காத வண்ணம் நம்முடைய மனம் ஒன்றுபடும் ஒரு விதமாக நாம் அந்த மணியை நாம் ஒலிக்கச் செய்கின்றோம். அப்படி இந்த நாத ஒலி, இந்த ஓங்கார தத்துவம், ஓங்கார ஒலி, இந்த அண்ட பிரபஞ்சத்தில் கேட்கப்படும் அந்த திவ்யமான அந்த ஒலி, அது எப்பொழுதும் ஒலித்து கொண்டிருக்கின்றது. அந்த தூய ஒலியின் வாயிலாக இறைவன் மூவிலை சூலத்தையும் கொண்டு தக்க உயிர்களுக்கு ஞானத்தை வழங்குகின்றான், அவர்களை தடுத்தாட்கொள்கின்றான். மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடும் சோதி. அவன் அருள்மேனியன், அழல் உருவம் கொண்டவன், அழல் உரு கொண்டவன். அவன் காதலனாகி கழுநீர் மாலை, அவன் திருநீற்று கொடியை எடுப்பாக அணிந்து அந்த அழகு திருமேனியை திருவுருவத்தினை காட்டி நம்மை ஆற்றல், அவனுடைய ஆற்றலை காட்டி அருளை பொழிந்து நம்முடைய மலங்களை அகற்றி நம்மை ஆட்கொள்கின்றான். அத்தகையவன் நம்மேல் அத்தகைய பிரியத்தை, பாசத்தை, அன்பினை வைத்திருக்கின்றான். அவன் செங்கழுநீர் மாலையை அணிந்த வண்ணம் சூடிய வண்ணம் இருந்து நம்மை கவருகின்றான் இறைவன். ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அவன் பொருத்தமாக அந்த செங்கழுநீர் மாலையை அணிந்திருக்கின்றான். அரியொடு பிரமர்க்கு அளவு அறியாதவன். திருமாலும் நான்முகனும் அடிமுடி தேடி அளந்தறிய ஒண்ணாத பெருமான். அத்தகைய பெருமான் பரிமாவின் விசை பயின்ற வண்ணமும் அவன் அடியவர்களுக்காக அன்பர்களுக்காக குதிரையாகிய விலங்கின் மீது ஏறி வந்த அந்த திறமும். மீண்டு வாரா வழி அருள் புரிபவன். அழகான வார்த்தை, மீண்டு வாரா வழி, அதுதான் வீடு பேறு, முக்தி பேறு. அதனை தக்கார் தகவில்லார் என்று சொல்வோமே, அதுபோல அந்த வீடு பேறு அடைவதற்குரிய அந்த தகுதியுடையவர் தக்கார். அவர்களுக்கு, அத்தகைய அடியவர்களுக்கு, அன்பர்களுக்கு இறைவன் அருள் செய்கின்ற பெருமான். அவனுடைய பதி அது பழம்பதி, பாண்டி நாடே பழம்பதியாகவும் பக்தி செய் அடியரை பரம்பரத்து உய்ப்பவன். பரம் அபரம், பக்தி செய்யும் அடியார்களுக்கு அப்பரமுக்தி பரமுக்திகளில் சேர்ப்பிப்பவன். உத்தரகோசமங்கையை ஊராக கொண்டவன், நகரமாக கொண்டவன். உத்தரகோசமங்கையில் 64 இறைவன் சிறப்பாக ஆகமங்களை அறிவுறுத்தினான். அதனால் அதை ஊர் என்றார். அதே போல இறைவன் தக்க தவத்தினருக்கு, அடியார்களுக்கு, பக்தி செய்பவர்களுக்கு ஞானமும் வீடும் நல்கின இறைவன் பாண்டியம்பதியை பழம்பதியாக கொண்டிருக்கின்றான் இறைவன். இவன் தேவதேவன் மகாதேவன் என்று அழைக்கப்படுகின்றானே, அது எவ்வாறு, எதற்காக? ஆதிமூர்த்திகட்கு அருள் புரிந்து அருளியவன். ஆதிமூர்த்திகள் என்பவர்கள் காரணேஸ்வரர்கள், அதாவது மும்மூர்த்திகள், மற்ற தேவர்கள், இவர்களெல்லாம் காரண மூர்த்திகளாக இருக்கின்றார்கள். இவர்கள் காரியங்களுக்கு வித்திடுகின்றார்கள். அதே சமயத்தில் இறைவன் நிமித்த காரணமாக இருக்கின்றான். பரம்பொருளாகி சிவன் பரமுக்தியையும் அபரமுக்தியையும் கொடுப்பவன். அபரமுக்தி என்பது பதமுக்தியை அழிப்பது, பரமுக்தி என்பது பரம்பொருள் ஞானத்தை நமக்கு கொடுப்பது. அவற்றையெல்லாம் இறைவன் பரம்பொருளாகிய சிவன்தான் அருளுகின்றான். அவன் இந்த ஆதி மூர்த்திகட்கெல்லாம் தேவதேவனாக, அந்த திருப்பெயரை கொண்டவனாக, தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்து அருளிய இன்ப ஊர்தி, நம்முடைய அறியாமை என்னும் அந்த இருளை மலத்தினை நீக்கி, ஆணவத்தை நீக்கி பேரின்ப வாகனம் அருளிய இறைவனுடைய பெரும் தன்மை, அருளிய பெருமை அருண்மலையாகவும் செம்மை பொருந்திய மலையாகவும் கருணை மலையாகவும் கொண்டு எப்பெரும் தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டு அருளி. அதாவது அடியவர்களுக்கு எவ்வகைப்பட்டவர்களுடையவையும் எத்தகைய பேரியல்பும் பக்குவத்தையும் உடையவர்களோ அந்த அவர்களுடைய தன்மைக்கு ஏற்ப, இயல்புக்கு ஏற்ப, பக்குவத்திற்கு ஏற்ப அவ்வவரை ஆட்கொண்டு அருளுகின்றான். அவரவர் தன்மைக்கு ஏற்ப, இயல்புக்கு ஏற்ப, பக்குவத்திற்கு ஏற்ப ஆட்கொண்டு அருளுகின்றான். இன்ப ஊர்தியாகிய அந்த ஆனந்தத்தை அருளுகின்றான் இறைவன். நாயினேனை நலமலி தில்லையுள் கோலமார் தரு பொதுவினில் வருக என ஏல என்னை ஈங்கு ஒளித்து அருளி. நாய் போலும் கடையேனாகிய என்னை நன்மை மிகுந்த தில்லைப்பதியில் அழகு நிறைந்த அந்த அம்பலத்தின் கண்ணே வந்து கலப்பாயாக என்று என் வினைக்கு பொருத்தமாக என்னை ஆண்டு கொண்ட அன்றே வீடு கூடுதற்கு உரியராக தன்னோடு போந்த அடியார்கள் தங்கள் பக்குவ அளவில் தன்னோடு வந்து சேரச் சேர அவர்களோடு இரண்டர கலந்தருளியும் அங்கனம் தன்னோடு உடனே கலக்கப்பெறாதவர்களுள் சிலர் நெருப்பில் வீழ்ந்து தன்னோடு கலக்கவும் சிலர் வீடெய்தும் ஆசை மயமாகி மயங்கி உயிர் நீத்து தன்னை அடையவும் சிலர் வீடு உடனே பெறாத வருத்தத்தினால் நிலத்தின் மீது வீழ்ந்து புரண்டு அழுது தன்னை அடையவும் விரைந்து நடந்தோடி கடலில் விழுவதற்கு நெருங்கி தலைவனே தலைவனே என்று அழுது அலறி உடம்பு நீத்தி தன் திருவடி அடைந்தவர். இறைவனுடைய திருவடியை அந்த தில்லையம்பதியில் மன்றத்தில் பொதுவில் அம்பலத்தில் ஆடும் அந்த இறைவன் அடியவர்களை அவரவர் இயல்பு பக்குவத்திற்கு ஏற்ப ஆட்கொள்கின்றான். அந்த அடியவர்களெல்லாம் ஒவ்வொருவர் பக்குவத்தினால் வீடு பேறு கிடைக்கப் பெற்று விடுகிறார்கள். அப்படி அடியவர்கள் வந்து சேர சேர இறைவன் இரண்டர அவர்களோடு கலக்கிறான். ஆனால் சில பேர் கலக்கப்பெறாதவர்கள் இருக்கலாம். அவர்களாம் எல்லாம் நெருப்பில் வீழ்கின்றார்கள். வீடெய்தும் ஆசையினால் மயங்கி உயிர் நீத்து இறைவனை அடையவும் முற்படுகின்றார்கள். சிலர் வீடு உடனே பெறாத வருத்தத்தினால் விழுது புரண்டு அழுது அரற்றுகின்றார்கள். சிலர் கடலில் புக முனைகின்றார்கள். தலைவனே தலைவனே என்று ஓதுகின்றார்கள். சிலர் நாதா நாதா என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர். பாதம் எய்தவும் அத்தகைய திருவடியை யாருக்கு இறைவன் அருளினான்? பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று இதம் சலிப்பு எய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும். அத்தகைய முனிவருக்கு புரிந்த மேலான அற்புத கூத்தனே என்று தொழுது உள்ளம் சலிப்படைய நின்று ஏக்கமுற்றர். இறைவனை தொழுது தொழுது என்றைக்கு அவன் திருவடி தரிசனம் கிடைக்கும் என்று அவர் உள்ளம் ஏங்குகின்றது. சலிப்படைய நின்று ஏக்கமுற்றவர்களும் இருக்கின்றார்கள். 140வது அடி. எழில் பெறும் இமயத்தியல்புடை அம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம்நவில் களிதரு செவ்வாய் உமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுறு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினிது அருளினன் ஒலிதரு கயிலை உயர்கிழவோனே. தில்லை மூதூர் ஆடிய திருவடி என்று தொடங்குகின்றது இந்த கீர்த்தி திருஅகவல் தில்லையில் அருளி செய்தது. அதில் இறைவன் அந்த பொலிதரு புலியூரில் புக்குகின்றான், புக்கி அருளுகின்றான். அந்த பொது நடுவனில் அம்பலத்தினில் அடியாரோடு இருக்கின்றான். பொது இடம் என்றால் அங்கே அடியார்களும் எல்லோரும் இருக்கும் ஒரு இடம். அப்படி எல்லாருக்கும் அருள்பாலிப்பவனாக எல்லோ அடியார்களும் வர வர அவர்களை ஏற்றுக்கொள்கின்றான், ஒன்றாக கலக்கின்றான் என்று மாணிக்கவாசகர் சென்ற அடிகளில் எல்லாம் சொன்னார் அல்லவா? அப்படி அந்த பொலி தரு புலியூர், அதாவது பொலி தருதல் என்றால் ஞானத்தால் என்ற ஒரு பொருளையும் குறிக்கின்றார் நம்முடைய காசுப்பிள்ளை ஐயா. அப்படி ஒளி பொருந்திய ஞான ஒளி பொருந்திய ஞானத்தை அருளுகின்ற அந்த புலியூராகிய அந்த சிற்றம்பலத்தின் பொதுவினில் இறைவன் நடம் புரிகின்றான். யாரோடு? அவனோடு நடனம் புரிவது யார்? களிதரு செவ்வாய் உமையோடு. உமை நடம் நவில்கின்றாள் என்னலாம். அதே சமயத்தில் காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை. காளி இறைவனோடு அங்கே வாதாடி நம்முடைய புலியூரில் நடம் பயின்று ஊன நடனம் இயற்ற இயலாது தோற்றாள் என்பதும் நம்முடைய தில்லை புராணத்தை அறிந்தவர்கள் அனைவருக்கும் அது தெரியும். அங்கே தில்லை காளியினுடைய சிறப்பு, அந்த தலத்தினுடைய காளி அங்கே உக்கிரமாக அதே சமயத்தில் அருள்பாலிக்கும் விதமாக அவள் அங்கே எழுந்தருளி இருப்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அப்படி அங்கே இறைவன் அருளிய திருமுகத்து அழகுரு சிறுநகை, புன்னகையோடு இறைவன் புன்னகை காட்டுகின்றான் உமைக்கும் காளிக்கும் என்று சொல்லி, கைலையில் உள்ள உயர்கிழவோன் ஒலிதரு கைலை நாதத்திற்கு தலைவனாகிய இறைவன் அங்கே புலியூரில் நடனமாடுகின்றான். அவன் அந்த நாத தத்துவத்திற்கும் தலைவனாய், அந்த நாத தத்துவம் எப்பொழுதும் ஒலிக்கும் அந்த கைலையில், அதே சமயத்தில் அந்த தத்துவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட சுரூப பரம்பொருள் சிவமாக அவன் வீற்றிருக்கின்றான். உயர்ந்த கிழவோன், உயர்ந்த தலைவன் எல்லா இடங்களுக்கும். முருகனுக்கு குறிஞ்சி கிழவோன் என்று ஒரு அற்புதமான நாமம் திருமுருகாற்றுப்படையில் உண்டு. அவன் மலைகளுக்கெல்லாம் கிழவன், அதாவது உரியவன், உரிமைப்பட்டவன், தலைவன், மூ உலகங்களுக்கும் அவன் தலைவன். அதே போல இங்கே அண்ட சராசரங்களுக்கும் எல்லா தத்துவங்களையும் கடந்தும் சுரூப சிவமாக இருக்கும் இறைவன் ஒலிதரு கைலையில் உயர்கிழவோனாக இருக்கின்றான். அவன் ஒலிதரு ஞானம் திகழ்கின்ற பொலிகின்ற அந்த புலியூரில் அருளுகின்றான் இறைவன். அவன் எழில்வரும் இமயத்து இயல்புடை, அந்த இமயமலையில் மிக்க உயர்வுடையதாக இருக்கும் அந்த பதியில் உயர்கிழவோனாக பொன்னிறம் தகதக என்று இருக்கும் அந்த இடம். அதே சமயத்தில் கைலையில் அந்த மலையானது வெள்ளிமலை என்றும் போற்றப்பெறுகின்றது. ஆக இவையெல்லாம் மாசு அற்றது, மாற்று குறையாதது. அப்படி ஒரு சுத்த தத்துவத்தின் ஒரு விளக்கமாக இந்த பதியெல்லாம் சொல்லப்பட்டு அந்த பதிக்கு தலைவனாக உயர்கிழவோனாக இறைவன் வீற்றிருக்கின்றான். அவன் தில்லையில் அருள்பாலிக்கின்றான், நடனம் புரிகின்றான். காளிக்கு மகிழ்ச்சியோடும் உமைக்கு ஆனந்தத்தோடும் புன்னகை காட்டி புன்முறுவல் செய்து இறைவன் தத்துவங்களையெல்லாம் சக்தியோடு ஏய்ந்து நின்று அருள்பாலிக்கின்றான். அடியவர்களுக்காக அந்த சிற்சபையில் அவன் நடனம் நவில்கின்றான் என்று இதனை நிறைவு செய்கின்றார் கீர்த்தி திருஅகவலை நம்முடைய மாணிக்கவாசக பெருமான். மாணிக்கவாசகரது திருக்கழல்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.